Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் பரபரப்பு நமக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு தமிழ்நாட்டில். இப்போ சட்டமன்றத்தில் உட்கட்சி பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு தான் நீங்கள் சபாநாயகர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருந்தார். ஆனால் உட்கட்சி பிரச்சனையை வந்து இல்லாமல் ஒரு சுமூகமாக ஒருங்கிணைச்சிருச்சோ இந்த தீர்மானத்தினால அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி ஏன் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கலந்துக்கலன்னு செங்கோட்டையனை போய் கேளுங்கன்னு அப்படின்னு சொன்ன எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த தீர்மானத்துக்கு பின்னர் பேசும்போது கட்சியை நீங்கள் வந்து பிளவுபடுத்த முடியாது, உடைக்க முடியாது, நீங்கள் இதையே தான் கேட்டுட்ருப்பீங்க, நாங்கள் ஒன்றாக தான் இருக்கிறோம் அப்படின்னு பேசுகிறாரு. என்ன நடந்துடுச்சு அந்த தீர்மானத்துக்குள்ளே நடந்தபோது?
அது காக்காய் உட்கார பணம்பலம் விழுந்ததுன்னு சொல்றது மாதிரி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதன் மூலமாக அவங்க ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும். ஏன்னா எதிர்கட்சியாக வந்து அதிமுக தான் இருக்கிறது என்கிற தோற்றத்தில் இருந்து ஒரு ஊடக பரபரப்பிற்காக பாஜக வந்து தினசரி ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்துக்கொண்டு போராட்டம் செய்கிறோம், சாட்டையில் அடிச்சுக்கிறோம், இல்லைன்னா வந்து டாஸ்மார்க்கில் பெரிய அளவில் ஊழல் நடந்துருச்சு என்றெல்லாம் ஒரு ஊடக பரபரப்பை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலிலே உண்மையிலேயே எதிர்கட்சிக்கான அந்தஸ்தோடு அல்லது கட்டமைப்பு பலத்தோடு கட்சியினுடைய மிகப்பெரிய அங்கீகாரத்தோடு ஒரு பெரிய தொண்டர் பலத்தோடு இருக்கக்கூடிய கட்சி என்று வருகிற போது அதிமுக தான். ஆனால் அதிமுகவை விடவும் வந்து கள செயல்பாட்டில் அல்லது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் வந்து எப்பொழுதுமே வந்து சீமான், அண்ணாமலை போன்றவர்கள் வந்து கூடுதலாக செயல்படுகிறாங்க. அது காரணம் இளைஞர்களுடைய ஒரு தாக்கமும் ஒரு காரணமும் கூட வச்சுக்கலாம். ஆனால் அதிமுகவில் வந்து அப்படிப்பட்ட தாக்கத்தை அவர்களால் உருவாக்க முடியலை. அதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா இது மாதிரி சில போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, அது பிசு பிசுத்து போகுது, நடைமுறையில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியல. அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனைகள் தான் வைரலாகுதே தவிர அவருடைய கட்சி போராட்டங்களோ அவர்கள் எழுப்புகிற மாற்று குரலோ அரசுக்கு எதிரான கருத்துக்களோ பெரிய அளவில் வந்து ரீச் ஆகலை. அதனால அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வெளிநடப்பு செய்வது, மாற்று கருத்தை சொல்வது, ரொம்ப வந்து அதிர்ந்து பேசுவதுங்கிற ஒரு சமீபகால நடவடிக்கை. நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்பதற்கான இடத்தை நிரப்பணும் என்பதில் ஒரு ரொம்ப ஒரு மூர்க்கமாகவே இருக்கிறார் அவர். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் சபாநாயகர் மீதான இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்ங்கிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு எல்லாரும் ஒரு குரலில் பேசியது என்பதை ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமியே எதிர்பார்த்திருப்பாரான்னு சொல்ல முடியல. அது எதிர்பாராமல் நிகழ்ந்தது. ஆனால் எல்லாருமே வந்து அதிமுக ஒன்றுபட வேண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு கட்சி ரெண்டு விடுவதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து செங்கோட்டையனை வந்து சமரசப்படுத்துவதற்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற செங்கோட்டையனை வந்து சேலத்தில் இருக்கிற எடப்பாடி வந்து போய் பார்ப்பதுங்கிறது ரொம்ப நேரம் ஆயிராது.
போனால் நேரடியாக பேசணும். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமியை விட கட்சியில வந்து சீனியராக இருக்கக்கூடியவர், அவருக்கே வழிகாட்டக்கூடிய இடத்துல இருந்தவர், அரசியலில் தொடக்க நிலையில வந்து அவர் எம்ஜிஆர் காலத்தில் ஒரு பெரிய ஜாம்பவானா இருந்தார். எடப்பாடி பழனிசாமிங்கிற பேரு கூவத்தூருக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள் யாருக்குமே தெரியாது. ஒருவேளை சேலம் பகுதி மக்களுக்கு தெரிந்திருக்கலாம், அந்த மாவட்டம் சார்ந்தவர்களுக்கு வேண்டுமானால் அவருடைய பெயர் ஒரு பரிச்சயமாயிருக்கலாம். 30 அமைச்சர்களில் 30வது இடத்துல தான் அவர் இருந்திருக்கிறார். அவருக்கென்று தனித்த ஆளுமையோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் செங்கோட்டையன் பெயர் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா காலத்திலையுமே அந்த அந்த பெயர் வந்து பேசப்படுகிற ஒரு பெயராகவே இருந்திருக்கிறது. அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களின் வரிசையில செங்கோட்டையனுக்கு ஒரு ஒரு நிலைத்த இடம் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. அதனால ஒரு ஆளுமை பண்பு என்று வருகிற போது செங்கோட்டையனுக்குன்னு ஒரு தனித்த பெயர் இருக்கிறது. அந்த கூவத்தூரினுடைய ஏலத்திலே வந்து தன்னால் வந்து இவ்வளவு பேருக்கு பணம் கொடுத்து தன் பக்கம் திருப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய அரசியலில் வந்து அவருக்கு இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங்ல அவர் இல்லை, பர்ச்சேஸ் பண்ண முடியல என்னால், நான் மளிகை கடை வச்சிருக்கிறவன், என்னால் சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் வாங்க முடியாதுங்கிற இடத்துல தான் அவர் சசிகலாட்ட மறுத்திருக்கிறார். ஏனென்றால் ஒரே சமூக பின்னணி, ஒரே நிலம் சார்ந்தவர்கள், ஒரே பகுதி சார்ந்தவர்கள். அப்படி இருக்கிற போது செங்கோட்டையனுக்கு தான் அந்த அந்த பதவி அவரை நோக்கி தான் வந்திருக்கணும். அதை தாண்டி இவர் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர் மௌனம் காத்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுது என்னன்னா, அதாவது பாஜகவை பொறுத்தவரையில அன்னை எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகும்ன்ற மாதிரி அதிமுகவிலே யாருக்கெல்லாம் முரண்கள் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஆதங்கம் இருக்கிறதோ அவர்களை வந்து தங்களின் குரலாக மாற்றிக் கொடுக்கிற சாமர்த்தியம் வந்து பாஜகவிடம் இருக்கிறது. அவங்க என்ன செய்யறாங்க, ஒருத்தர் மீது வழக்கு இருக்கிறதா அவர் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுறாரு. யாருக்காவது சொத்து பிரச்சனை இருக்கிறது, அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாரு, வருமான வரித்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த வளையத்துக்குள்ள இல்லாத ஆளே இப்ப இல்லை. எதிர்கட்சிகளை நோக்கி பாய்வதற்கு எப்பொழுதுமே ஒரு தயார் நிலையில ஒரு வேட்டை நாய்களை போல வந்து அதிகார அமைப்புகளை வந்து இவங்க மாத்திட்டாங்க. அப்ப அந்த அச்சுறுத்தலையே வச்சிருக்கிறாங்க, எப்பவுமே நீங்க வந்து ஒரு மிரட்டல்லையே வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜகவினுடைய டப்பிங் வாய்ஸாக யாரை வேண்டுமானாலும் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களை பயன்படுத்த முடியுங்கிற உத்தியை தான் வந்து திடீர்னு அந்த டப்பிங் வாய்ஸ் செங்கோட்டையனா இருக்கு, அந்த வாய்ஸ் திடீர்னு வேலுமணியா இருக்கு, அந்த வாய்ஸ் வந்து ராஜேந்திர பாலாஜியா இருக்கு, அல்லது யாரை வந்து எப்பொழுது பயன்படுத்த திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ttv Dinakaran அவர் குரலில் பேசுவது மாதிரியே வெளியில தெரியுது, ஆனால் அது பாஜகவின் குரலாகவே இருக்கு. சரி, நீங்கள் அந்த மேடை கலைஞர்களில் வந்து நகல் கலைஞர்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் மாதிரி இளையராஜா மாதிரியே ஒருத்தர் பாடுவார், எஸ்பிபி மாதிரி ஒருத்தர் பாடுவார், அவர்களுக்கு பேர் நகல் கலைஞர்கள்னு சொல்லுவாங்க பாட்டு பாடுறதுல. அதே மாதிரி இன்னொருத்தருடைய குரல்ல வந்து பல குரல் மன்னைங்க பேசுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். பாஜகவின் குரல்லையே ttv Dinakaran பேசுறாரு. அவரை ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா மாத்திட்டாங்க தானே. அண்ணாமலை பேச வேண்டியதை பூராமே இந்தியை ஏத்துக்கிறவங்க எல்லாத்தையுமே ஏத்துக்கிறான், எங்க சொத்து மேல கையை வச்சுறாரு. எங்களுக்கு கொள்கையோ கோட்பாடோ ஒண்ணுமே கிடையாது. நாங்க வந்து ஒரு பெரிய ஒரு மன்னார்குடி மாஃபியா கும்பலா நாங்க போய் கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம் ஆயிரக்கணக்கான கோடிகளை, தூக்கிட்டு போயிடாதீங்கடா எங்களுக்கு, அவ்வளவுதான் அவங்களுக்கு கோரிக்கையை தவிர தமிழ்நாட்டு நலன்கள் சார்ந்த கோரிக்கையோ கட்சியை காப்பாத்துறதுன்னு சொல்றதே பொய். சொத்தை காப்பாற்றணும்.
கொள்ளையடிச்ச காசை காப்பாற்றணும்.
இல்லை, இப்படி நீங்கள் டப்பிங் வாய்ஸாக பாஜக கொண்டு வருது அப்படின்னாக்கா திடீர்னு அதிமுக பக்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்ட மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது இல்லை?
இல்லைங்க, அதிமுக வந்து ஒன்றுபட்ட வலிமையோடு இருந்தால் பாஜகவை காலால எட்டி உதச்சிருவாங்க. அதனால அணி தலைவர்களை உருவாக்குறது இது யார் செய்யறா? பாஜக தான் செய்யுது, ஒன்றிய அரசாங்கம் தான் அதை செய்யுது. அவங்க என்ன இப்ப வந்து இது ஒரு நாளும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவர் சம்பந்தி வீட்டில் ரைடு போயிட்டாங்க, அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் வீடுகளில் ரைடு போனாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த குரலை வந்து உயர்த்துவதிலிருந்து கொஞ்சம் தாழ்ந்து, எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல, 6 மாசத்துக்கு மேல இருக்குல்ல கூட்டணி பேச, ஏன் அவசரமா வந்து நீங்க அடுத்த ஆண்டு வரக்கூடிய தேர்தலுக்கு எதுக்காக நீங்க வந்து இப்போ பத்தி அதை பத்தி எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய குரலா இருக்கட்டும், செல்லூர் ராஜ்கிட்ட ஏற்பட்ட பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த உரத்த குரல் வந்து மெல்லிய குரலா மாறுறதா இருக்கட்டும்,
ஏன் பாஜக கூட கூட்டணி போனால் என்ன?
என்ன தப்பு அப்படிங்கிற இடமா இருக்கட்டும், அல்லது வந்து ஜெயக்குமார் போன்றவர்களுடைய குரலை வந்து மட்டுப்படுத்துறதா இருக்கட்டும், அதை வந்து மாத்தி பேசுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அச்சப்படுகிறார்கள்,
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த சட்டப்பேரவையில் வந்த தீர்மானமோ அப்பாவோ அதிமுக செங்கோட்டையனையோ ஓபிஎஸ்சியோ இபிஎஸ்சியோ ஒன்றுபடுத்தி வைக்கல, பாஜக கூட கூட்டணின்னு சொன்னனால இவங்களாம் ஒன்றாயிட்டாங்களா?
வேற வழி இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு ஆள் தானே. எங்கள் நிறுவனத்திற்கு வேற எங்கும் கிளைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது அதிமுக. அதிமுகங்கிறது பாஜகவுடைய ஒரு கிளைக்கழகமா மாறிடுச்சு. மோடியா லேடியான்னு கேட்ட அந்த தில்லான அரசியலுங்கிறத அவங்க ஜெயிலுக்கு போகவும் ரெடியா இருந்தாங்க. அதுக்காக அவங்க வந்து குற்றமற்றவர்கள் அல்லது அரசியல்ல வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்கிற இடம் அல்ல. ஜெயலலிதாவுக்கு சரியோ தப்போ ஒரு முடிவை எடுத்தால் அதுல நிற்கக்கூடிய ஒரு மன வலிமை வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. யாருக்குமே அந்த மன வலிமை கிடையாது. எல்லாருமே என்னன்னா, ஏன்னா இவர்கள் யாருமே ஆளுமை பண்பு இல்லாதவர்கள். ஜெயிலுக்கு போயிட்டோம்னா எப்படி சசிகலா சிறைக்கு போனதற்கு பின்பு மீண்டும் வர ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி கல்லறையில ஓங்கி அடிச்சு ஜெயலலிதாவுடைய அந்த நினைவிடத்தின் மேல ஓங்கி அடிச்சு சத்தியம் மட்டும் போனாங்கல்ல, அந்த வீரம் அவங்களுக்கு திரும்பி வந்தபோது எங்கே போனதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு வரைக்கும் பாஜக குறித்து அவர்களால் ஒரு கருத்து கூட சொல்ல முடியல.
இப்போ பாஜக கூட அதிமுக ஒரு கூட்டணி அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா, இன்னொரு பக்கம் விஜய் ஒரு அதிமுக கூட கூட்டணி அப்படின்னு ஒரு தகவல் ஓடிட்டு இருந்தது, அது நின்றுச்சு அப்படின்னாலும் இப்போ இன்றைக்கி ஒரு செய்தித்தாளில் வந்திருக்க செய்தி என்னென்னா, சீமான்கிட்ட விஜய் தரப்பு தூது போயிருக்குது அப்படின்னு. ஒருவேளை பாஜக அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய் சீமான், இப்படி ஒரு அரசியல் களம் எப்படி இருக்கும்? அது திமுகவுக்கு எப்படி பாதகமாக இருக்கும்?
இல்லை, அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஏன் கூட்டணி பொருந்தலைன்னா, இங்க எப்படி அதிமுக கட்சி நடத்துகிற போது எப்படி ஓபிஎஸ் சேர்ப்பதற்கு என்ன இப்போ தடையா இருக்கு, மனத்தடையா இருக்கு? ஒற்றை தலைமை தானே தடையா இருக்கு. நான் தான் தலைவர், நீ ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கணும்னு சொல்றப்ப இணையான தலைவராக இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கணுங்கிறது சாத்தியம் இல்லை. இரட்டை குழல் துப்பாக்கிங்கிறது துப்பாக்கிக்கு பொருத்தமா இருக்கலாம், ஆனால் குறிவார்த்து சுடுற இடம் ஒரு இடமா தான் இருக்கணுங்கிறதுனால ஒற்றை தலைமைங்கிறதா சரியா இருக்குங்கிறதுல தானே எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்குமான ஒரு பெரிய தகராறு நடக்குது. அதே மாதிரி யார் முதலமைச்சர், அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஒரு நிகரற்ற பெரிய தலைவராக வந்து ஏதோ ஒரு பெரிய புரட்சியை வந்துட்டாருங்கிற மாதிரி விஜயை பார்த்து வியந்து பார்த்து கொண்டிருக்கிற போது அவர் போய் கூட்டணியை வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு வாக்களியுங்கள்னு சொன்னார்னா அவர் இமேஜ் காலியாயிரும். அவர் துணை முதலமைச்சர்னு ஒரு வேளை வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டா கூட அவருக்கு இவர் வாக்கு கேட்பது அது வெற்றி பெற்றாதே சாத்தியமாகும். நிறைய சீட்டு வந்தால் தானே சாத்தியமாகும். வெற்றி இல்லாதப்ப அது துணை முதலமைச்சருங்கிறது கனவு நிலை தானே. ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து விஜயை ஆதரித்து பேசுவது அப்படிங்கிறப்ப விஜய்க்கு என்ன ஆள் மனதில் ஒரு கனவு இருக்குன்னா தான் தான் எம்ஜிஆர்னு நினைக்கிறார். இப்போ அதிமுக இருக்கிற பிரச்சனை என்ன, கட்சி கட்டமைப்பு அப்படியே தான் இருக்கு. அந்த கட்சிக்கு ஒரு வசீகர தலைமை இல்லை. எம்ஜிஆர் என்கிற ஒரு வசீகரம் அங்கே இருந்தது, ஜெயலலிதா என்கிற ஒரு வசீகர தலைமை அங்கே இருந்தது. அந்த இடம் வந்து வெற்றிடமாயிட்டு அந்த இடத்தை வந்து எடப்பாடி பழனிசாமினால நிரப்ப முடியல, ஓபிஎஸ்ஆல நிரப்ப முடியல, யாராலையும் நிரப்ப முடியல, டிடிவி தினகரனால நிரப்ப முடியல, சசிகலாவால நிரப்ப முடியல, யாராலும் நிரப்ப முடியாத இடமா இருக்கு. அந்த இடத்தை நிரப்புவதற்கு தகுதியான இடம் ஆள் யாரு அப்படின்னா நான் தான் அப்படின்னு விஜய் நம்புறாரு. அப்ப எம்ஜிஆர் கட்சிக்கு எம்ஜிஆரே போய் கூட்டணி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை உரையாடல் நடக்குது இங்க. அதனால இது பொருந்தா கூட்டணி தான். ஒருவேளை நாளைக்கு வந்து விஜயகாந்த் எப்படி ஏடிஎம்கேல கூட்டணி வச்சுட்டு எதிர்கட்சி தலைவர் வந்தோடனே எங்கள் தயவால தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு ஜெயலலிதா சொன்னாங்களோ அது மாதிரியான ஒரு சிக்கல் அவர்களுக்கு வரக்கூடிய சாத்தியம் இருக்கு. அப்புறம் இன்னும் வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாதவங்க, இன்னும் வந்து என்ன ஓட் பேங்க் இருக்குங்கிறது உறுதி செய்யப்படாதவங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு பொருந்தா கூட்டணி. இப்போ இதே நிலைமை தான் சீமானுக்கும் விஜய்க்கும் வரப்போகுது. சீமான் என்ன சொல்றாரு, நான் தான் சீனியரு, நான் தான் பெரிய தலைவர், பெருந்தலைவர் ஆயிட்டாரு சீமான், நான் மூத்த தலைவர், அண்ணன் சொல்றதை தான் தம்பி கேட்கணும்னு அவரு அந்த சூப்பர் மனநிலையில தான் அவரு இருக்கார்.
எது அந்த வாக்கு சதவீத அடிப்படையில் அதை சொல்கிறாரு அப்படின்னு?
வாக்கு சதவீதம் மட்டும் கிடையாது, வாய்ச்சவடால் இருக்குல்ல. சீமான்ட்ட வேற என்ன இருக்கு? சீமான்ட்ட வந்து நன்னடத்தையோ ஒழுக்கமோ பொது வாழ்க்கைக்கான அறமோ குறைந்தபட்ச தலைமை பண்போ எதுவுமே கிடையாது. சீமானுக்கு என்ன தெரியும்? சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகுறதுக்கு ஏடா கூடமா என்ன பேசணும், ஏட்டிக்கு போட்டியா என்ன பேசணும், விசில் அடிச்சான் குஞ்சுகளுக்கு என்ன தீனி தரணும், இதுதான் தெரியும் அவருக்கு. அதனால அவர் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறார். உலக தமிழர்களுக்கு வந்து ஒரு ஒப்பற்ற ஒரு பெரிய தலைமை வந்து நான் தான் அப்படின்னு அவராக ஒன்று உருவாக்கியிருக்கார். அந்த இமேஜ் வந்து விஜய் கூட போனால் அவருக்கு காலியாகும். அப்போ இவர்களுக்கு எல்லாருக்குமே இடியப்ப சிக்கல் தான். ஆனால் இதுல என்ன நன்மை நடந்துகிட்டு இருக்குன்னா
இல்லை இல்லை, விஜய் கூட போனால் ஏன் சீமானுக்கு அந்த தோற்றம் பிம்பம் அடிபட்டு போயிடும்ன்றீங்களா?
அங்கேயும் அதே தான், யாரு வந்து முதலமைச்சர் என்று ஒரு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதனால கூட்டணிங்கிறது என்னன்னா, அவர் சீமானை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் நடந்த அரசியலுங்கிறது என்னன்னா, தனித்து போட்டி என்பதன் வழியாக அவர் வாட்டுக்கு ஒரு வசூல் வேட்டையை நடத்திக்கிட்டு தொகுதி செலவுக்கு இவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு ஈழத்தமிழர்கள்ட்ட ஒரு வசூல் வேட்டை திரள் நிதியை வச்சுக்கிட்டு அவர் ஒரு கம்பெனியை ஓட்டிக்கிட்டே இருக்கிறார்.
இப்போ இதோட சேருகிற போது அது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும்? ஏன்னா ரெண்டு சிக்கல் இருக்குது. எலெக்ஷனை சந்திக்கிறதுல சிறு கட்சிகள் கூட எலெக்ஷனை சந்திக்கிறதுல இருக்க சிக்கல் என்னன்னா, பெரிய அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா சிறு கட்சியை வந்து தத்தெடுத்துக்கிடுவாங்க பொருளாதார ரீதியாக. ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், திமுகவோட மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு அப்படின்னா ஒரு விசிகா மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து பெரிய கிளைக்கழகங்கள் இருக்காது. ஒரு சில பகுதிகளில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கும், இன்னொரு பகுதியில் கட்சியே இருக்காது. சிறு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய நிலைமை அது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோ திமுகவோ அந்த மாவட்ட செயலாளர் வந்து அந்த தொகுதி மொத்தத்துக்கான தேர்தல் வேலையை பார்த்துக்குவார். தேர்தல் செலவையும் அந்த கட்சி பார்த்துக்கிறோம். அதில் ஒரு வசதி இருக்கிறது. சிறிய கட்சிகள் பெரிய கட்சிகளோடு கூட்டணி போவதில் ஒரு வசதி இருக்கிறது. சிறிய கட்சியும் சிறிய கட்சியும் கூட்டணி போகிறதுல இந்த வசதி கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தான் செலவழிக்க பார்ப்பாங்க. தவெக வந்து அவங்க தங்க கட்சிக்கான செலவு பார்ப்பாங்க, நாம் தமிழர் கட்சி தனக்கான. அப்ப கூட்டணிங்கிறது அந்த இடத்துல என்னவா இருக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நாளைக்கு அது பர்சன்டேஜ்லையும் பார்த்தா எங்கனாலதான் நீங்க உயர்ந்தீங்கன்னு சொல்லக்கூடிய சிக்கலும் இருக்குது. அதனால எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அல்லது வந்து தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வேலை திட்டத்தை தனித்தனியாக நின்று தேர்தல் வேலை பார்க்குறாங்க.
இப்போ இவங்க திமுக வரக்கூடாதுன்றதுக்கான அந்த கூட்டணி வியூகம் கிடையாது.
வரக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே வருவதற்கான வேலை திட்டத்தை நடைமுறையாக செய்கிறாங்க.
இப்போ ஒருவேளை அதிமுக பாஜக அப்படி ஒரு கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் சீமான் இல்லை ஒரு கூட்டணி, திமுகவுக்கு இது எப்படி இருக்கும் அந்த தேர்தலை எதிர்கொள்றதுல?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் ஒரு நதிக்கு இரண்டு கரைகளைப் போல அதிமுக திமுக இரண்டு அணிகள், அல்லது அப்படி இல்லைன்னா அதிமுக திமுக இல்லைன்னா அதன் தலைமை ஏற்கக்கூடிய இரண்டு அணிகள். மூன்றாவது அணியை உருவாக்குகிற போது அது எவ்வளவு முற்போக்கு சிந்தனைகளை கொண்டதாக இருந்தாலும், எவ்வளவுதான் சமூக சிந்தனைகளை வந்து பேசக்கூடியதாக இருந்தாலும், மக்கள் நல கூட்டணிக்கு என்ன நிகழ்ந்ததோ அது பெரிய ஒரு ஊதி பெருக்கப்பட்டப்ப பெருசாக தெரிஞ்சுச்சு, பெரிய பிரம்மாண்டமாக இருந்துச்சு அந்த கூட்டங்களை எல்லாம் பார்க்குற போது. ஆனால் நடைமுறையில் என்னவா இருந்துச்சுன்னா ரிசல்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. திருமாவளவனால் சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியல. விஜயகாந்த் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட அவரால் சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியல. பூத் ஏஜென்ட் போட முடியாத ஒரு பெருந்தோல்வியை தான் அவங்க நடைமுறையில் செஞ்சாங்க. அதனால் மூன்றாவது அணி என்பது மிக நீண்ட காலம் ஒர்க் பண்ணதுக்கு பின்னாடி போய் மக்கள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா கூட நம்பகத்தன்மை வரும். திடீர்னு நீங்கள் தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி விஜயும் வந்து ஒரு சீமானும் சேர்ந்துட்டாங்க, பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்க அப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் கடைசி நேரத்தில் உருவாக்குனீங்கன்னா அது நம்பகத்தன்மை அற்றதாக வாக்காளர்களுக்கு மத்தியில் இருக்கும். நீண்ட காலமாக யார் கூட்டணியில் இருக்கிறார்களோ அந்த கூட்டணி மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைப்பார்கள். அதனால் அது வெற்றி வாய்ப்பை ரொம்ப பாதிக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கைக்கும் இடம் இல்லாத மாதிரி மூன்றாவது அணிக்கும் இடம் இல்லைன்றீங்க.
அதுதான் நடைமுறையில் இருக்கு. அப்படி இருப்பது சரியா தவறாங்கிறது அந்த லாஜிக் வந்து வேற.
ஆனால் இதுவரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கிறது. ஒருவேளை அதிமுக பலவீனப்பட்டு கிடக்கிறதுனால ஒருவேளை வாக்கு வங்கி சிதறுமே தவிர அது வெற்றி வாய்ப்புக்கானதா மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியும், அது காங்கிரஸாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், விடுதலை சிறுத்தையாக இருக்கலாம், எல்லாமே மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் மாதிரி அமைப்புகளாக இருக்கலாம், எல்லாருமே மிக நீண்ட பயணம் இருக்குது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலான பயணங்கள் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அது வந்து எளிதான நம்பகத்தன்மையை பெறும். நீங்க நேற்று வரைக்கும் என் தம்பின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் லாரியில் அடிபட்டு சாவேன்னு சொல்லிட்டு மூணாவது நாள் போய் கூட்டணிக்கு போனீங்கன்னு வச்சுங்க, காமெடி பீஸாக தான் பார்ப்பாங்க, அது கரையேறாது.
இப்போ திமுகவுக்கு இன்னும் கூடுதல் நெருக்கடி என்ன வரும்னா, வேற கட்சிகள் ஏதாவது இந்த கூட்டணிக்குள்ளே வந்தால், அவங்க இந்த கூட்டணியில் சேர்ந்தால் ஏற்கனவே இருக்க கட்சிகள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நமக்கு இது கூடுதலாக சீட்டு கிடைக்குமா அப்படின்னு. அதிலெல்லாம் சிக்கல் வருமா? ஏன்னா தேமுதிக திடீர்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்குது. அதிமுக கூட ஒரு ராஜ்யசபா சீட்டு அந்த எதிர்பார்ப்பில் இருந்தாங்க, இப்போ அது இல்லைன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதுனால மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. திடீர்னு திமுக பட்ஜெட்டை வரவேற்கிறாங்க, இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறை அதை முழுமையாக நிரூபிக்கட்டும் அப்படின்றாங்க. ஒரு திமுக ஆதரிக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டை தேமுதிக எடுக்குதா? தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ளே வந்தால் எப்படி சீட் ஷேரிங்கில் சமாளிக்க முடியும்?
இல்லை, தேமுதிகவை பொறுத்தவரையில் அது கழுத்து வரைக்கும் புதைக்கப்பட்டு விட்டது, தலை மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் ஒரு கூட மண்ணள்ளி போட்டால் அது கதை முடிஞ்சிடும். 1.5% வந்துட்டாங்க அவங்க. வாக்கு வங்கிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. 11% வரைக்கும் வந்தவங்க ஒரு 10% வாக்கு வங்கி சரிந்து விட்டது. விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாமல் போய் மருத்துவமனையில் இருந்த போதே கட்சி இயங்கலை. விஜயகாந்த் இறந்த போது கட்சிக்குள்ள வந்து அந்த சமாதிக்குள்ள போட்டு தேமுதிகவை சேர்த்து புதைச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல கட்சி பின்னடைவுக்கு போயிருச்சு. இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்புன்னு கூட நான் சொல்லுவேன், அது திமுக கூட்டணி தான். திமுக கூட்டணியை வந்து அவர்கள் அதை நோக்கி பயணித்து அந்த கூட்டணி உடன்பாடு ஒரு வேளை ஏற்பட்டால், ஏன்னா திமுக எந்த அளவுக்கு அங்கீகரிப்பார்கள் நமக்கு தெரியாது, ஏன்னா வாக்கு வங்கி வேற ரொம்ப மோசமாக இருக்கு. அதை தாண்டி விஜயகாந்துடைய அந்த புகழ் வெளிச்சத்துக்காகவோ அவருடைய ஃபாலோவர்ஸை மதிக்கக்கூடிய ஒரு உணர்வுக்காகவோ ஒரு குறைந்தபட்ச சீட்டு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. அது என்ன செய்வாங்கன்னா, கூட்டணி கட்சியில் குறைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு அல்லாமல் திமுகவினுடைய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய தொகுதியில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க பழைய ஞாபகத்தில் அங்கே அதிகமான தொகுதி தான் அவங்களுக்கு வேணும்னு சொன்னாங்கன்னா அது சாத்தியம் இல்லை. கிடைக்கிற கொடுக்குற தொகுதியை வாங்குற இடத்துக்கு வந்தாங்கன்னா ஒருவேளை தேமுதிகவிற்கென்று மீண்டும் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேமுதிக வந்து திமுகவை பகைத்ததுனால அடைந்த இழப்புன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா அவங்களுடைய வருகைக்காக காத்திருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
அது நிகழ்ந்திருந்தா அந்த காலகட்டத்தில் அதை ஜெயலலிதா சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த காலகட்டத்திலே திமுகவோட உடன்பாடு ஏற்பட்டிருந்தா அந்த கட்சியும் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
பழம் நழுவி பாலில் விழுந்திருந்தா.
ஆமா, விழுகிறதுக்கு பல அது பழத்துல விழுகாம வேற எங்கேயோ போய், பழம் வந்து பாலில் விழுகாம வேற எங்கேயோ போய் விழுந்துருச்சு. இந்த முறை மறுபடியும் அவங்க வர்றதுங்கிறது இப்போ வலிமை குறைந்து வர்றாங்க. அதனால திமுக அவர்களை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற அந்த பழைய வலிமை இல்லை. கருணை அடிப்படையில் தான் ஏற்கணும், வேற வழி இல்லை. அது ஏற்றுக்கொண்டாலும் அவங்க கட்சி பொழைச்சிக்கிறோம், இல்லைன்னா சுவடு தெரியாமல் அந்த கட்சி இந்த தேர்தலோடு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.